வணக்கம் மக்களே. இப்போ சமீப காலமாக வந்து சென்னையில் பார்த்தீங்க அப்படின்னா பிரியாணி ஃபேமஸாக இருக்குது. அந்த பிரியாணி ஃபேமஸான கடையில் அப்பு கடை பிரியாணிங்கிறது பயங்கர ஃபேமஸாக இருந்துச்சு. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ரொம்ப கீழ்மட்டத்துலேருந்து மேலே வந்து ஒரு பெரிய ஹோட்டலாக வந்து பண்ணியிருக்காரு. அந்த மாதிரி பண்ணவருக்கு நேர்ந்த கொடுமை தான் இந்த சம்பவம். நல்லா பாருங்கள், அவர் கஷ்டப்பட்டு செட்டப் பண்ண எல்லாமே வந்து அழித்து ரொம்ப காசு கொடுத்து வச்சுருக்க ஹோட்டல் முதலாளிங்க அவங்களுடைய ஏவலின் பேரில் போலீஸ் வந்து அடக்குமுறை செய்கிறாங்க. அதே மாதிரி அவரை உடனே காலி பண்ண சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிறையா நெருக்கடியை சந்திக்கிறாங்க. அந்த மாதிரி இடத்துல அவர் வந்து நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அழுகிறாரு. ஏன்னா இது ஒவ்வொருவருடைய உழைப்புக்கும் வந்து இந்த மாதிரி கிடச்சா எப்படி அடுத்து ஸ்டேஜுக்கு போவாங்க? அந்த மாதிரி யாருமே இனிமேல் இந்த மாதிரி கடை வைக்கக்கூடாதுங்கிற ஒரு இதை விதைக்கணுங்கிறது தான் இந்த மாதிரி செயல்கள் ஏற்படுறாங்க. பாருங்கள், அந்த ஓனர் எவ்வளோ கதறாருங்கிறத பார்க்க முடியும். ஏன்னா வந்து அப்புவை பற்றி எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும், முன்னாடியே தெரியும்.
காலை உயர்ந்த குறை எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா கடன் வாங்கி பாத்துருக்கிறேன்
இந்த காணொலி எதுக்காக நம்ம போடுறோம் அப்படின்னா, முழுமையாக வந்து அவர் வந்து ரொம்ப கொடுமைப்படுத்திட்டாங்க. அந்த ஒரு கொடுமைப்படுத்த இல்லாமல் அவருடைய சாப்பாடை கூட கொட்டுற அளவுக்கு அவர் வந்து ஆத்திரமாக ஆகிட்டார். இன்றைக்கி முழுமையாக வந்து இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சென்னை ஃபுல்லாகவே பரபரப்பாக இருக்குது.
சார், என் பணம் சார், நான் என் உழைப்பு.
ஒரு கடந்த
நான்
நீ ரோட்ல எதுவும் பண்ணாத.
ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த சம்பவம் நடந்திருக்கு.
நீ ரோடு உன் ரோடு கிடையாது இது.
ஏன்னா இவர் வந்து வளர்ந்து
சார் ரோட்ல 30
ரோடு உன் ரோடு கிடையாது.
வந்துக்கிட்டு இருக்காருங்கிற ஒரே
பேர் இருக்காங்க சார்.
ரோடு உன் ரோடு
ஒரு நோக்கத்தினால மட்டும்தான் இதை
30 பேரு
கிடையாது.
வந்து செய்கிறாங்க.
வாழ்வாதாரம் போகுது. என்ன பண்ணலாம்
இந்த மாதிரி செயல்களை செய்கிற
உரிய அதிகாரி நீ போய் பாரு.
சார்? 4 வாட்டி பாத்துறேன் சார், 4 வாட்டி
ஆஃபீஸருக்கு கண்டிப்பாக வந்து கண்டனத்துக்கு
போய்
பாத்துறேன் சார்,
கண்டிப்பாக தெரிவிக்கணும்.
பாரு தம்பி.
4 வாட்டி என்ன சார், 4 வாட்டி பாத்துட்டேன், 4 வாட்டி பாத்துறேன் சார்.
தம்பி, நீ சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்ட போய் பாரு. ஆர்டர் உனக்கு இஷ்யூ பண்றாங்க, போய் பாரு.
ரெஸ்பான்ஸே இல்ல. ஏன் பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? பணம் இல்லாத வரக்கூடாதா? எவ்வளவு அவங்க காலை உயர்ந்த குறை எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா கடன் வாங்கி பாத்துருக்கிறேன், கடன் வாங்கி பாத்துக்கிறேன். ஒரு வாட்டி கூட இல்ல. இப்ப வந்து மயிரின்ற, இப்ப வந்து மயிரின்ற 4 வாட்டி நான் மரியாதை கொடுக்குறேன் சார்.
அவர் தான் சார் பேசினார் ஃபர்ஸ்ட்.
30 பேருக்கு சம்பளம் கொடுக்குறேன். மயிரின்ற மயிறு வெளியே போடான்ற என்ன பண்ணிட்டாங்க?